சிம்ம ராசின்றது வந்து சூரியனுடைய ராசி. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரியன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இருக்குது. மக நட்சத்திரத்துக்கு கேது தான் அதிபதி. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அதிபதி, உத்தர நட்சத்திரத்துக்கு சூரியன் தான் அதிபதி. ஸோ பொதுவாக அந்த ராசியில் வந்து பூர நட்சத்திரக்காரர்கள் நல்லா இருப்பாங்க, மக நட்சத்திரக்காரர்கள் நல்லா இருப்பாங்க. பெரிய பெரிய உத ப பதவியில் இருக்கிறவங்க மக நட்சத்திரக்காரர்களாக இருப்பாங்க. பொதுவாக சிம்ம நட்சத்திரக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கைகள் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். கல்யாணம் பண்ணுறதுக்கு தடைகளாக இருக்கும். இது மாதிரி வந்து அவங்க ரொம்ப முயற்சியெல்லாம் கல்யாணம் பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பொதுவாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்றான பொதுவான பலனாக இருக்குது. இந்த ராசி வந்து ஆண் ராசி. அது மாதிரி சிங்கம் மாதிரி, சிம்மம்னா சிங்கம், சிங்கம் மாதிரி மேலே நட்சத்திர கூட்டங்கள் இருக்கும். இது வந்து நெருப்பு. இந்த ராசிக்கு வந்து இது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க இந்த ராசிக்காரங்களை. அதனால் சீக்கிரமாக கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் இவங்களோட இயல்பான குணமாக இருக்கும். முன்கோபம், பதட்டப்படுறதெல்லாம். அதனால் வந்து பொதுவாக வந்து இவங்க காரியங்களை நிதானமாக பண்ணாங்கனாலே இவங்க வெற்றி அடைய முடியும். இதெல்லாம் இவங்களுக்கு உண்டான சிம்ம ராசிக்காரங்களான பொதுவான பலன்களாக இருக்குது. பொதுவாக வந்து சிம்ம ராசிக்காரங்க இந்த ராசியிலே பன்னெண்டு ராசியிலேயே சிம்ம ராசிக்காரங்க தான் ஒரு வில்லேஜில் இருந்தாங்கன்னா அந்த வில்லேஜ் பிரசிடெண்ட்டாவோ இல்லை வந்து ஒரு எம்எல்ஏவாவோ இல்லை வந்து ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைகிறவங்களாவோ சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களில் ஒரு உதாரணம் சொல்ல போனோம்னா நம்ம ஜெயலலிதா அம்மா வந்து மகா நட்சத்திரம், அவங்க வந்து சிம்ம ராசிக்காரங்க தான். அவங்க அது மாதிரி பெரிய பொத பதவியில இருந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து சோம்ப சோ சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது மாதிரி மறைவிடங்களில் வந்து அவங்களுக்கு அரிப்பு, மூல வியாதி, இது மாதிரியான அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வரும். இவங்க வந்து உடம்பு வந்து ரொம்ப எப்போவுமே உங்கள் உடம்பு சூடான உடம்பாக இருக்கும். அதனால் குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்றது நல்லது. இளநீர் சாப்பிட்லாம். அந்த மாதிரி குளிர்ச்சியான உணவுகளை வந்து இவங்க அடிக்கடி சாப்பிட்றது உங்கள் உடல் நலத்துக்கு நல்லது. சூடு அதிகமாக ஏறாமல் பார்த்துக்கிறது நல்லது. நெய் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும் போது உங்களுக்கு என்ன அவசரப்படுவாங்க, பதட்டப்படுவாங்க. வண்டி வாகனம் அடிக்கடி உங்களுக்கு விபத்துக்கு ஏற்படும். ஆனால் வண்டி வாகனங்களில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து ஆயுசுன்னா எழுபதுக்கு மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். எழுபது தொடுவாங்கன்னு சொல்லலாம் கண்டிப்பாக. அந்த மாதிரி எழுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆயுள் ஆயுள் பலம் இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் வந்து அப்பாவை மாதிரி இருப்பாங்க. எப்படி கடகராசி வந்து அம்மாவை மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னால் இவங்க வந்து அப்பாவை மாதிரி இருப்பாங்க. அப்பாவுடைய குணநலன் பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்க இயற்கையிலே வேகமாக இருக்கிறதுனால இவங்க சொன்ன சொல்ல வந்து இவங்க ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னா அதை மதிக்கிறவங்க, அந்த வார்த்தையை காப்பாற்றணுன்றதுக்காக ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. வாக்குத்தான புதனாக இருந்தாலும் ரொம்ப சாமர்த்தியமாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையில அவங்க பேசி அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாதமும் கொஞ்சம் கோப குணம் உள்ளவங்களா இருக்கலாம். எந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் குழப்பமாக இருப்பாங்க.
குழப்பமாக இருந்தாலும் இவங்க எடுத்த முடிவு தான் மற்றவங்க செய்யணுன்ற அந்த மாதிரியான ஒரு பிடிவாத குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க பொதுவாக நீண்ட ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு காரியத்தை செயல்பட்டாங்கன்னா அந்த காரியத்தை ரொம்ப கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. கௌரவத்துக்கும் நான் அந்த அந்த விஷயத்தினுடைய நேர்மைக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அது வந்து இவங்களை வாழ்க்கையும் அவங்களுடைய பேரையும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் அவங்க வந்து வேகமாக இல்லாமல் விவேகமாக செயல்பட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து வெற்றிகளை பல வெற்றிகளை பார்க்க முடியும். குடும்பம்ன்றதுனால இவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி புதன் அப்படின்றதுனால குடும்பம் வந்து நல்ல அமைதியாகவும் நல்லபடியாக இருக்கும் அவங்களுடைய குடும்பம். இவங்க வந்து அப்பா மூலமாக அதிகமான ஆதரவு இவங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலம் லாபமும் கிடைக்கும் அப்பா அம்மா மூலமாக. இது வந்து ஒன்பதாம் இடம் வந்து தந்தை, அந்த ஸ்தானம் தான் பாதக ஸ்தானமாக இருக்கலாம். தந்தையாருக்கும் அப்பாவுக்கும் இவங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் சிம்மராசியில் பொறுத்தவரை இயற்கையாகவே உண்டு. இவங்க பொதுவாக அம்மா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு சகோதர சகோதரிகள் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் கூட வந்து இவங்க நல்ல தொடர்புகளும் இணைவுகளும் இருக்கும். சிம்மராசிக்காரருக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி வந்து சுக்கிரன். அதனால் வந்து சிம்மராசிக்காரங்க வந்து தைரியஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான். அதனால் வந்து படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது. இவங்க வந்து தொழில் செய்கிறத காட்டிலும் வேலை பார்க்குறது தான் நல்லது. திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கை வந்து உயரும். இவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் நாற்பது வயசுக்கு மேலே இவங்க நல்ல யோகமாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்குன்னு பர்டிகுலராக பார்த்தோம்னா நாற்பது வயசுக்கு மேலே அவங்களோட வாழ்க்கையோட தன்மையே மாறிடும், சூப்பராகிடும், பயங்கரமாகிடும். தொழில் வாய்ப்புகள் வந்து செஞ்சாலும் எக்காரணத்தை பண்ணு முன்னிட்டு உங்களை கூட்டு தொழில் செய்யக்கூடாது. இவங்க அது மாதிரி சொந்தத்தில் ரத்த சம்பந்தம் வச்சுருக்கவங்க தொழில் செய்யக்கூடாது. இவங்க த இவங்க வந்து தலைமை பதவியில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. பொதுவாக இவங்க வந்து எங்கேயும் எங்கேயுமே வந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலையாளாக இருக்கிறதே நல்லது. ஏற்றுமதியெல்லாம் அவங்க பண்ணலாம். எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க நல்லாயிருக்கும். உணவுத்துறை எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொருளாதார நிறைனா பொதுவாகவே வந்து உங்களுக்கு ச சம்பாத்தியமும் பணமும் உங்களுக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி புதன்றதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். பல ஐடியாஸ் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா இவங்கனால அந்த கம்பெனியே முன்னுக்கு வரும். அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் வந்து மிகப்பெரிய உயர் அதிகாரிகளாக இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் எந்த நிறுவனத்துக்கு போனால் அந்த நிறுவனத்தில் வந்து தலைமை பண்பு உள்ளவங்களாக அவங்க இருப்பாங்க.
அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு அனுகூலம் அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் சைடில் இவங்க வந்து பணத்தை வந்து வச்சு இவங்க முடிவெடுக்காததுனால பொதுவாக அவங்க பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்கள்லாம் போகும்போது மற்றவங்களுடைய ஆலோசனையை வந்து கேட்டு நல்லா ஆலோசித்து முடிவு பண்ணுறது நல்லது. வீடு, மனை, வாகனம்லாம் வாங்கும்போது நல்லா கவனமாக இருக்கணும். இல்லாட்டினா அதில் நஷ்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கலையும் இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து எப்போவுமே பணத்தை வந்து இவங்களால சரியாக மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். வீடு வந்து இவங்களுக்கு வந்து செவ்வாய் அதிபதின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையும். இவங்க வந்து வீடு வாங்கிட்டு அதில் அதில் இவங்க கூட இல்லாமல் வாடகைக்கு விற்கிறது அந்த மாதிரியான கண்டிஷன் கூட உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு வாங்கினாங்கன்னா அந்த அந்த பொதுவாக வந்து மனைவி பேரில் அப்படிலாம் வாங்குறதுனால, பட் இவங்களுக்கே வீடு வாகனமெல்லாம் அமையும், வீடு யோகமெல்லாம் உண்டு. கூட்டாக கூட வாங்கலாம். அம்மாவோட வாங்குறது, அம்மா பேரை சேர்த்துக்கிறது, அப்பா பேரை சேர்த்துக்கிறது, மனைவி பேரை சேர்த்துக்கிறது, குழந்தைங்க பேரை சேர்த்துக்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு நன்மையை வள கொடுக்கும். இவங்களுக்கு வந்து அனுகூலமானதுன்னா கிழக்கு, தெற்கு, தெற்கு இந்திர மூலைன்னு சொல்லக்கூடிய தெற்கு, வாயு மூலை, ஈசான்ய மூலை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். மனை வாங்கி வீடு கட்டுறதுனால கட்டிய வீட்டை வாங்கினா உங்களுக்கு ரெண்டுமே நல்லது தான். உங்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டலாம், இல்லை கட்டின வீடும் வாங்கலாம், இல்லை ஃப்ளாட்ஸு அது மாதிரி வாங்கலாம். இவங்களுக்கு வந்து ரெண்டுமே நல்ல பலன் தான் கொடுக்கும். இவங்களுக்கு வந்து கன்னி மூலைன்னு சொல்லி தென்மேற்கு மூலை வந்து உங்களுக்கு உயர்ந்து இருக்கிறது நல்லது. இந்த வீட்டில் வந்து துளசி, வில்வம், நெல்லி, எலுமிச்சை வந்து இதெல்லாம் வளர்த்தாங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து தேடி வரும். இந்த வாகன யோகம் இருக்குனால வாகனத்தில் வந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்பட வா வாய்ப்பு உண்டுன்றதுனால எப்போவுமே அவங்க கவனமாக இருக்கணும் வாகனத்தை பொறுத்தளவில். இவங்களுக்கு அமையக்கூடிய ஒய்ஃப் வந்து நல்ல மனைவி மனைவி இல்லை துணைவன், கணவனோ இல்லை மனைவியோ இவங்களை வாழ்க்கை அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்லாயிருக்கும். அவங்களால வந்து இவங்களுக்கு நல்ல குணமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நல்ல வாழ்க்கை துணை அவங்களுக்கு நல்லா இருக்கும் பொதுவாக. இவங்க வந்து நல்லா வாதாடுறவங்களா இருப்பாங்க, உழைப்பாளியாக இருப்பாங்க, அட்வொகேட்ஸ் அது மாதிரி பல பேர் வந்து சிம்மராசியில் இருப்பாங்க, ஜட்ஜாக வந்துடுவாங்க. அது மாதிரி வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரேராக ஒரு சில பேருங்களுக்கு வந்து ரெண்டு கல்யாணம் கூட நடக்கும். ஒரு சில பேர் கல்யாணமே ஆகாத நிலைமையும் ஏற்படும். இது வந்து ஆனால் திருமணத்தை பற்றி கொஞ்சம் பிரச்சனை உள்ள ராசி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது மாதிரிலாம் இந்த ராசிக்காரங்க படிக்கிறது, தனியார் நிறுவனங்களில் வந்து இப்போ உயர்ந்த பதவிகள், மேனேஜர் அப்படிலாம் இருக்கிறது, இராணுவம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறது, மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறது, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு மேஷம், தனுசு, கும்பம் இந்த மாதிரி ராசியில் பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இந்த ராசிக்கு பொருந்தாத நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரத்துக்கு ஆயில்யம், புனர்பூசம் பொருந்தாது. பூர நட்சத்திரத்துக்கு ஆயில்யம், புனர்பூசம், ரோஹிணி இதெல்லாம் பொருந்தாது. உத்தர நட்சத்திரம் சித்திரை, விசாகம் இதெல்லாம் பொருந்தாது.
மற்றபடி அவங்களோட ஜாதகத்தை வந்து பொருத்தமாத்து பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து கொஞ்சம் பிடிவாதத்தெல்லாம் விட்டு கொடுத்து பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த மக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வந்து விநாயகர், சிவன் இதை வந்து வழிபடுறது அவங்க நல்லது. கிழக்கு தெற்கு நல்லாயிருக்கும். ஒன்று மூணு ஏழு நம்பர் நல்லாயிருக்கும். ஞாயிறு புதன் வியாழன் நல்லாயிருக்கும். வெள்ளை சிவப்பு இந்த கலர்லாம் நல்லாயிருக்கும். பூர நட்சத்திரத்துக்கு சிவனை வணங்குறது, மகாலட்சுமி வணங்குறது. அவங்க வீடு வந்து தெற்கு கிழக்கில் இருக்கிறது, வாசல் தெற்கு கிழக்கில் இருக்கிறது. ஒன்று மூணு ஆறு இந்த நம்பர் நல்லாயிருக்கும். ஞாயிறு வியாழன் வெள்ளி நல்லாயிருக்கும். வெள்ளை சிவப்பு லைட் கலர்ஸ்லாம் வந்து பூர நட்சத்திரம் நல்லாயிருக்கும். உத்தர நட்சத்திரம் சிவன், ஐயப்பன், அது மாதிரி காவல் தெய்வங்கள் ஐயனார், வீரனார், முனீஸ்வரன் இதெல்லாம் வணங்குறது உத்தர நட்சத்திரம் நல்லது. அவங்களுக்கு கிழக்கு வடக்கு அந்த தசை நல்லாயிருக்கும். ஒன்று மூணு அஞ்சு நம்பர் நல்லாயிருக்கும். ஞாயிறு புதன் வியாழன் நல்லா இருக்கும். வெள்ளை சிவப்பு இந்த கலர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் இது மாதிரி இவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த சுவாமியெல்லாம் வழிபட்டு இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.